Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கடற்கரை எழும்பூர் நான்காவது ரயில் பாதையில் ஆய்வு நடைபெறுவதால் நாளை சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே புறநகர் ரயில்கள் ரத்து. சென்னை கடற்கரை தாம்பரம் இடையேயான ரயில் சேவை நாளை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை கடற்கரை எழும்பூர் இடையே அமைக்கப்பட்டுள்ள நான்காவது வழித்தடத்தில் ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற உள்ளதால் மார்ச் ஒன்பதாம் தேதி காலை ஐந்து பத்து மணி முதல் மாலை நான்கு பத்து மணி வரை சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே புறநகர் ரயில் சேவை ரத்து செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் மாலை நான்கு பத்து மணி முதல் ஞாயிறு அட்டவணைப்படி புறநகர் ரயில்கள் இயக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருமால்பூர் ரயில்கள் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் வசதிக்காக தாம்பரம் கோடம்பாக்கம் இடையே முப்பது நிமிட இடைவெளியில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். சென்னை எழும்பூர் கடற்கரை இடையே நான்காவது பாதை அமைக்கும் பணிகள் நிறைவடைந்துள்ளது. சென்னை எழும்பூர் கடற்கரை இடையே இரண்டு பாதைகள் புறநகர் ரயில்கள் செல்லும் வகையிலும் ஒரு பாதையில் விரைவு மற்றும் சரக்கு ரயில்கள் செல்லும் வகையிலும் அமைக்கப்பட்டு இயக்கப்பட்டு வந்ததால் கூடுதல் ரயில் பாதை இல்லாததால் அதிக ரயில்கள் இயக்க முடியாத நிலை இருந்தது. சென்னை எழும்பூர் கடற்கரை இடையே நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்கு நான்காவது பாதை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் நான்காவது பாதை அமைக்க சுமார் இருநூத்தி எழுபத்தி நான்கு புள்ளி இருபது கோடி மதிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நான்காவது பாதை அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டது. இந்த பணிகள் காரணமாக கடற்கரை சிந்தாதிரிப்பேட்டை இடையே மின்சார ரயில் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. ரயில் பாதை பணிகள் மும்முரமாக நடைபெற்று வந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதத்திலேயே ரயில்கள் இயக்க திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நிலம் கையகப்படுத்தும் பணியில் தாமதம் ஏற்பட்டது. தண்டவாளம், சிக்னல் அமைப்பு, அதன் பிறகு நிலத்தை பெற்று பணிகள் மீண்டும் நடைபெற்று வந்த நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் கடற்கரை சிந்தாதிரிப்பேட்டை ரயில் சேவை மீண்டும் தொடங்கப்பட்டது. மின்மயமாக்கப்பட்ட அகலப்பாதை தற்போது நூறு சதவீத பணிகள் நிறைவடைந்துள்ளது. இந்த பாதையில் அதிவேக சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. நான்காவது பாதையில் ஆய்வு மற்றும் சோதனை ஓட்டம் நடத்தப்படுவதால் ரயில்கள் ரத்து செய்யப்பட உள்ளது. விரைவு ரயில் சேவையிலும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி சென்னை எழும்பூருக்கு மார்ச் ஒன்பதாம் தேதி அதிகாலை ஐந்து முப்பத்தைந்து மணிக்கு புறப்படும் விரைவு ரயில் ஒன்று ஆறு ஒன்று ஒன்று ஆறு செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். திருவண்ணாமலை தாம்பரம் மார்ச் ஒன்பதாம் தேதி அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு புறப்படும் மெமு பேசஞ்சர் ரயில் வண்டி எண் ஆறு ஆறு பூஜ்ஜியம் மூன்று நான்கு கடற்கரை வரை மட்டுமே இயக்கப்படும். காரைக்குடி சென்னை எழும்பூருக்கு மார்ச் ஒன்பதாம் தேதி அதிகாலை ஐந்து நாற்பது மணிக்கு புறப்படும் பல்லவன் விரைவு ரயில் ஒன்று இரண்டு ஆறு பூஜ்ஜியம் ஆறு தாம்பரம் சென்னை எழும்பூர் இடையே பகுதி ரத்து செய்யப்பட உள்ளது. திருநெல்வேலி எழும்பூருக்கு மார்ச் ஒன்பதாம் தேதி காலை ஆறு ஐந்து மணிக்கு புறப்படும் வந்தே பாரத் ரயில் வண்டி எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு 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 மாம்பலம் எழும்பூர் இடையே பகுதி ரத்து செய்யப்பட உள்ளது. மதுரை எழும்பூருக்கு மார்ச் ஒன்பதாம் தேதி காலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படும் வைகை விரைவு ரயில் ஒன்று இரண்டு ஆறு மூன்று ஆறு தாம்பரம் எழும்பூர் இடையே பகுதி ரத்து செய்யப்பட உள்ளது. எழும்பூர் குருவாயூருக்கு மார்ச் ஒன்பதாம் தேதி காலை பத்து இருபது மணிக்கு புறப்பட வேண்டிய விரைவு ரயில் ஒன்று ஆறு ஒன்று இரண்டு ஏழு எழும்பூர் தாம்பரம் இடையே பகுதி ரத்து செய்யப்பட உள்ளது. இந்த ரயில் தாம்பரத்திலிருந்து அதே நாளில் காலை பத்து ஐம்பது மணிக்கு புறப்படும்.
சென்னை எழும்பூர் மதுரைக்கு மார்ச் ஒன்பதாம் தேதி மதியம் ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட வேண்டிய வைகை விரைவு ரயில் ஒன்று இரண்டு ஆறு மூன்று ஐந்து எழும்பூர் தாம்பரம் இடையே பகுதி ரத்து செய்யப்பட உள்ளது. இந்த ரயில் தாம்பரத்திலிருந்து பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு புறப்படும். சென்னை எழும்பூர் திருநெல்வேலிக்கு மார்ச் ஒன்பதாம் தேதி பிற்பகல் இரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட வேண்டிய வந்தே பாரத் விரைவு ரயில் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஆறு ஐந்து சென்னை எழும்பூர் மாம்பலம் இடையே பகுதி ரத்து செய்யப்பட உள்ளது. இந்த ரயில் மாம்பலத்திலிருந்து பிற்பகல் இரண்டு ஐம்பத்தைந்து மணிக்கு புறப்படும். எழும்பூர் காரைக்குடி மார்ச் ஒன்பதாம் தேதி பிற்பகல் மூன்று நாற்பது மணிக்கு புறப்பட வேண்டிய பல்லவன் விரைவு ரயில் ஒன்று இரண்டு ஆறு பூஜ்ஜியம் ஐந்து சென்னை எழும்பூர் தாம்பரம் இடையே ரத்து செய்யப்பட உள்ளது. இந்த ரயில் தாம்பரத்திலிருந்து மாலை நான்கு பத்து மணிக்கு புறப்படும். மொத்தம் இருபது விரைவு ரயில்களின் சேவையில் மாற்றம் செய்யப்பட உள்ளது. எனவே வரும் மார்ச் ஒன்பதாம் தேதி ஞாயிறு அன்று ரயில்கள் ரத்து செய்யப்படுவதை அடுத்து பயணிகள் தங்கள் பயண திட்டத்தை மாற்றிக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.